அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review Ilakkiya Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வர நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை பைரவியை பிடிக்குமா, எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருந்தது. ஒரு வழியாக நம்மளோட இலக்கியா சீரியலில் கௌதம் ரேவதியோட புள்ளதாங்கிற வந்து விஷயம் வந்து நம்மளோட கௌதமுக்கு தெரிஞ்சிருச்சு. இதை வச்சுட்டு ரொம்ப நாளாக சீரியலை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக தெரிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து நம்மளோட கௌதம் வந்து பாசமலையை பொழிஞ்சிட்டு இருக்கிறார். இது இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட எஸ்எஸ்கே ஆளுங்க துரத்துனதில் நம்மளோட ரேவதி அம்மா மயங்கி ஒரு காருக்குள்ளே ஒளிஞ்சாங்க. அது நம்மளோட கௌதம் காராகவே இருந்திருக்கு. கௌதம் ரேவதி அம்மாவை தேடி எங்கெங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தார். இலக்கியா மேலேயும் கோவப்பட்டார். கடைசியில் வீட்டுக்கெல்லாம் போய் தேடி பார்த்தாங்க. அப்படி இருந்து ஒன்றும் ஆகல. அங்கே போனால் ஜானு ஏன் நான் தான் ஏற்கனவே கௌதமும் ரேவதியும் பிரித்து வைன்னு சொன்னேனே, ஏன் இப்படி பண்ணுற இலக்கியான்னு இலக்கியா மேலே கோவப்பட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கௌதம் ஒரு பூ கடைக்கு முன்னாடி போய் நின்று யோசிக்கும் போது இப்போட பார்ப்பா காருக்குள்ளே சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரேவதி அம்மாவை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பாசமலையை பொழிஞ்சிட்டு இருக்கிறார் கௌதம் மற்றும் ரேவதி. இதை பார்த்துட்டு நம்மளோட இலக்கியாவை கொஞ்சம் ஷா பா ஃபீல்னஸாக ரொம்பவும் அழுதுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட ஜானுவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை அவங்க மீறிட்டுன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கிறாங்க. இனிமேல் ஜானு அம்மாவே வந்து கௌதம் மறந்துடுவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.